Stone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
முன்னாடி இரநூறுன்னு சொன்னோம், இனிமேல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே திமுக அணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
தொடர்ச்சியா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைய சீட்ஸை நாங்கள் ஜெயிப்போன்ற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது நான் எப்படி பார்க்குறேன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்ஸும் இருக்கு. பாஜகவும் எப்பவும் பார்த்தோம்னா ஒரு எலெக்ஷன் மோட்லேயே இருப்பாங்க. இஷ்யூஸை பேசுறதை விட எலெக்ஷன்ஸை பேசிக்கிட்டே இருப்பாங்க, எலெக்ஷன் பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு கேம்பெயின் மோட்லயே இருப்பாங்க. நூற்றம்பது சீட் வாங்கி ஜெயிப்பாங்களா, அதுதான் பிரச்சனை போல, பட் திமுகவுக்கு ஜெயிக்கிறது ஒரு சிக்கலே இல்லை போல அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை மக்களோட மைண்ட்ல அவங்க ஃபிக்ஸ் பண்ண பாக்குறாங்க. இப்போ நீங்க ஹெட்லைன்ஸை மேனேஜ் பண்றீங்கன்னா எனக்கு மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகுது. நீங்க தவறான இன்ஃபர்மேஷனை மீடியா வழியா எனக்கு என் மைண்ட்ல புகுத்துறீங்க. கள நிலவரம் வேற ஒன்றா இருக்கும், ஆனால் நீங்கள் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற நம்பரை வந்து என் மைண்டில் செட் பண்ணுறீங்க, டூ பாயிண்ட் ஓ இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தை என் மைண்டில் செட் பண்ணுறீங்க. பாஜக அதிமுகவோட சேர்ந்தது அதிமுகவுக்கு பின்னடைவு அப்படின்றது அவங்க பாயிண்ட்டு. ஏன் அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க எல்லா இடத்துலையும்? அது நல்லதுதானே உங்களுக்கு? ஏதோ அதிமுகவுக்கு வேற வழியே இல்லாமல் அழுத்தங்கள் அழுத்தங்களின் காரணமாக அவங்க அந்த கூட்டணி வச்சாங்கன்னுலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுலாம் எந்த உண்மையும் கிடையாது.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய ஊடகவியலாளர் திரு gabriel devadoss அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி சார் இருக்கீங்க? சார் நலமா இருக்கேன் சார். சமீபத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில் பேசும்போது ஒரு விஷயத்தை அழுத்தமாக வந்து பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இரநூறுன்னு சொன்னோம், இனிமேல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே திமுக அணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இது அவருடைய அதீத நம்பிக்கையை காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கூட்டணி பலமா ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்க சைடு அப்படிங்கிறனால இதை சொல்றாருன்னு எடுத்துக்கலாம்?
அதான் நீங்கள் சொன்னது போல தொடர்ச்சியாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைய சீட்ஸை நாங்கள் ஜெயிப்போன்ற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கார். இன்ஃபேக்ட் இது டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. டுவெண்ட்டி ஃபோரில் லோக்சபா எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கப்புறம் இதே விஷயத்த சொல்கிறார், நாங்கள் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்ஸை ஜெயிப்போம் அப்படின்ற அந்த விஷயத்த சொல்கிறாரு. இன்ஃபேக்ட் அப்போ பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒன்றரை ரெண்டு வருஷம் இருந்தது எலெக்ஷனுக்கு, அப்போவே அதை பேசுறாரு. அதுக்கப்புறம் ஊடகங்களும் பார்த்தோம்னா அதை ஏதோ பெரிய முக்கியமான விஷயம் மாதிரி அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. திமுக டூ ஹண்ட்ரட் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களான்ற விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொன்னது போல் டூ ஹண்ட்ரடை தாண்டி டூ தேர்ட்டி ஃபோரையும் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்புறம் அசம்பிளிலையும் பார்த்தோம்னா திரும்பவும் நாங்கள் ஆட்சி அமைப்போம், டூ பாயிண்ட் ஓ இருக்கும், செகண்ட் பார்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறார். ஸோ செவன்த் டைமாக நாங்கள் ஜெயிப்போன்ற விஷயத்த சொல்கிறார். இது நான் எப்படி பார்க்குறேன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்ஸும் இருக்குது. இப்போ பாஜக இதே விஷயத்தை அவங்க செய்கிறாங்க அங்கே நார்த்தில். பாஜகவும் எப்பவும் பார்த்தோம்னா ஒரு எலெக்ஷன் மோட்லேயே இருப்பாங்க. இஷ்யூஸை பேசுறதை விட எலெக்ஷன்ஸை பேசிக்கிட்டே இருப்பாங்க, எலெக்ஷன் பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு கேம்பெயின் மோட்லேயே இருப்பாங்க.
தேர்தல்லாம் முக்கியம்.
கரெக்ட். இஷ்யூஸ் பார்த்தோம்னா பெருசாக இஷ்யூஸை பற்றி பேச மாட்டாங்க. இதுவும் நான் அப்படி தான் பார்க்குறேன். இது ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கோம், ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. டூ ஹண்ட்ரட்னு சொல்கிறது, டூ தேர்ட்டி ஃபோர்னு சொல்கிறது, இதெல்லாம் சொல்லும்போது நேச்சுரலாக மைண்டில் என்ன ஆகும்னா ஓகே, அப்போ திமுக கம்ப்ளீட்டா ஜெயிச்சிருவாங்க போல, ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிருவாங்க போல. பிரச்சனை என்னன்னா எவ்வளோ பெரிய மார்ஜின்ல ஜெயிப்பாங்க அப்படின்றதுதான் பிரச்சனை. இரநூறு சீட் ஜெய் வாங்கி ஜெயிப்பாங்களா, நூற்றம்பது சீட் வாங்கி ஜெயிப்பாங்களா, அதுதான் பிரச்சனை போல. பட் திமுகவுக்கு ஜெயிக்கிறது ஒரு சிக்கலே இல்லை போல அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவை மக்களோட மைண்ட்ல அவங்க ஃபிக்ஸ் பண்ண பாக்குறாங்க. ஸோ தொடர்ச்சியா ஒவ்வொரு தடவையும் முதல்வர் அவர்கள் இதை பேசும்போது ஊடகங்களும் அதை டிஸ்கஸ் பண்றாங்க. இது ஒரு டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒன்றும் பெருசா எதுவும் இல்லை. எலெக்ஷன் வந்தா தெரிய போகுது. ஒவ்வொரு தடவையும் ஒரு கட்சியோட தலைவர் ஒரு முதல்வர் சொல்ல சொல்ல அதை உடனே மீடியாக்கள்லாம் உட்காந்து டூ ஹண்ட்ரட் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, டூ தேர்ட்டி ஃபோர் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா, டூ பாயிண்ட் ஓ நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தோம்னா ரொம்ப சீரியஸா உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இதை டிஸ்கஸ் பண்றாங்க. ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அந்த டைம்ல. ஸோ அப்பயே உட்காந்து என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அப்போ எல்லாம் அப்போ கூட்டணி எதுவுமே ஃபார்ம் ஆகலை. ஸோ இது கம்ப்ளீட் வேஸ்ட் ஆஃப் டைம்னு பார்க்குறேன். ஏன்னா இப்போ டேட்டாவெல்லாம் வச்சு நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். பட் எதுவும் இல்லாமல் முதல்வர் இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்றாரு அப்படின்றதுக்காக அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஓகே, முதல்வர் ஒரு விஷயத்தை எப்படி சொல்றாருன்னா கட்சிக்காரங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்லலாம், வேற காரணங்களுக்காக சொல்லலாம். பட் நம்ம மீடியாவுக்கு என்ன தேவை இருக்குது, அதை எடுத்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஸோ இதெல்லாம் ஒரு வகையில் ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட்டும் நடக்குது. இப்போ டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அதை ஏன் சொல்கிறாங்கன்னா அது மீடியாவுக்கு கேட்சியாக அப்பீலிங்காக இருக்கணும். ஸோ அந்த டைமில் பார்த்தோம்னா நம்ம எல்லா மீடியாலையும் டிஸ்கஷனுக்கு வைக்கப்பட்ட பாயிண்ட்டே இதுதான், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் திமுக ஜெயிப்பாங்களான்னு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை டிஸ்கஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்பவும் பார்த்தீங்கன்னா அவர் சிம்பிளாக நாங்கள் செவன்த் டைம் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் அந்த டூ பாயிண்ட் ஓன்ற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாரு, அந்த ரீலோடிங்கா என்னெல்லாமோ சொன்னார்னு நினைக்கிறேன்,
Dravida model version two point O.
Two point O அப்படின்றதான் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் அந்த ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்டுக்காக யூஸ் பண்றதுக்கு தான். இந்த மாதிரி ஒரு கேட்சியான ஒரு வார்த்தை இருந்ததுன்னா அப்புறம் டூ பாயிண்ட் ஒன் நம்ம ஊடகங்கள்லாம் அடுத்தது தலைப்பு வச்சு அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
இதுவரை நீங்க பார்த்தது பார்ட் ஒன்னுங்கிறார்.
ஆமாம், இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா டூ பாயிண்ட் ஓ சாத்தியமா, மீண்டும் ஜெயிக்குமா திமுக, அது இதுன்னு நம்ம ஆளுங்களும் அப்புறம் வெறித்தனமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை டிஸ்கஸ் பண்ணியாச்சுன்னா நேச்சுரலாக யூடியூப் சேனல்ஸும் ஓகே இது ரொம்ப முக்கியமான நியூஸ் போல நினச்சி அவங்களும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு நரேட்டிவ் பில்டிங் எக்ஸசைஸ் தான். ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. மக்களுக்கு இதில் எதுவும் பிரயோஜனம் கிடையாது.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டீங்க, இது வந்து பாஜக வட மாநிலங்களில் என்ன மாதிரியான ஒரு பிரச்சார யுக்தியை கையில் எடுக்கிறாங்களோ, எப்போதுமே தேர்தல் மோட்லேயே இருக்காங்களோ, அதே மாதிரியான பாணியை தான் வந்து திமுக கடைபிடிக்குங்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது மோடி மாடலை கடைபிடிக்கிறாரா ஸ்டாலின்?
நிறைய விஷயங்கள்ல பார்த்தோம்னா பாஜக கிட்ட இருந்து திமுக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோருக்கு முன்னாடி ஏறக்குறைய ஒரு டூ இயர்ஸாகவே ஆப்சோ பார் பார் சார்சோ பார் அப்படின்ற ஸ்லோகனை பிஜேபி முன் வச்சாங்க. நானூறு அப்படின்ற அந்த நம்பரை அவங்க ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அவங்களும் சொல்ல வந்த விஷயம் தான், நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், நானூறு வருதா இல்லையான்றதான் டிஸ்கஷன். உடனே நார்த்தில் மீடியாலெல்லாம் உட்காந்து பிஜேபி ஃபோர் ஹண்ட்ரட் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அப்புறம் இன்னொரு சைடில் இருந்த பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள்லாம் உள்ளே இறங்கி கரெக்டாக அந்த டைமில் பார்த்தோம்னா நிறைய பேட்டிகள், டேட்டாலாம் ஏதோ வந்த மாதிரி ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க, ஈஸியாக சிங்கிள் மெஜாரிட்டி கிடச்சிரும். இன்ஃபேக்ட் நானே கூட நம்பினேன் பாஜகவுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி நம்புறேன். கடைசியில் ரிசல்ட்டை பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ சிம்பிளாக என்னன்னா மக்களுக்கு ஈஸியாக மைண்டில் போய் சேர்ற மாதிரி சில சிம்பிளான விஷயங்கள், நானூறு அப்படின்ற அந்த நம்பரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே அதே மாதிரி இரநூறு அப்படின்ற அந்த நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி மீடியாவில் அக்ரெசிவாக அதை புஷ் பண்ணுறது, two hundred two hundred two ஹண்ட்ரட்னு அதை பேச வைக்கிறது. எப்படி அங்கே ஃபோனோட புஷ் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே பண்ணுறாங்க. அதே மாதிரி மீடியா மேனேஜ்மெண்ட், ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்தோம்னா நார்த்தில் பிஜேபி அதை பண்ணாங்க. கம்ப்ளீட்டாக மீடியாவை கண்ட்ரோல் பண்ணுறது, மீடியா வழியாக நரேட்டிவ்ஸை பில்ட் பண்ணுறது, அதே தான் இங்கேயும் நடக்குது. ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைம் டைம் சேனல்ஸ் எல்லாம் நல்லா நோட் பண்ணீங்கன்னா சில நேரங்களில் பார்த்தோம்னா எல்லா சேனல்ஸும் ஸ்பெசிஃபிக்காக அந்த ஒரு டைட்டில் எல்லாம் வைப்பாங்க, ஒரே இஷ்யூ எடுத்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுவாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்னா அந்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்ற வார்த்தை எல்லா சேனல்ஸோட அந்த ப்ரைம் டைம் டிபேட்லையும் யூஸ் பண்ணப்பட்டது அந்த தலைப்பில். அதே மாதிரி இப்பவும் பாருங்க, இந்த டூ பாயிண்ட் ஓ அதெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்றது. டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற விஷயத்த எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றாங்க. அதே போல பிஜேபியும் பார்த்தீங்கன்னா இஷ்யூஸை பேசாம இந்த மாதிரியான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, எலெக்ஷன் யுக்தி, கூட்டணி ஜெல்லாகுமா ஜெல்லாகாதா, இந்த கூட்டணி உருவாகுமா உருவா, இந்த மாதிரியே நரேட்டிவ் அவங்க வச்சிருப்பாங்க. இஷ்யூஸை பேசினா மாட்டிப்பாங்க. நீட் என்னாச்சுன்னு கேட்டால் மாட்டிப்பாங்க, ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் என்னாச்சுன்னு கேட்டால் மாட்டிப்பாங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸை டச் பண்ணாம இப்படிப்பட்ட நரேட்டிவ்ஸே ஃபோக்கஸ் பண்றது. ஸோ இதெல்லாம் நான் பார்க்கும்போது நார்த்தில் பிஜேபி பண்ண விஷயங்கள் தான். அப்புறம் எலெக்ஷனை ரொம்ப கார்பரேட் ஸ்டைலில் மேனேஜ் பண்றது, இந்த பெரிய பெரிய கன்சல்டன்ட்ஸ்லாம் உள்ள கொண்டு வந்து அவங்க கிட்ட ஐநூறாயிரம் கோடி ரூபா கொடுத்து, ஆமாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்ற பேரில் கொடுத்து இந்த மாதிரி பணத்தை வீணடிச்சு எலெக்ஷன் பண்ணுறது, corporate style, purely corporate style இதெல்லாம் அதை பண்ணுறது.
ஸ்ட்ராட்டஜிஸ்ட்.
இதுவும் பாஜக காரங்க போட்டு கொடுத்த ஸ்ட்ராட்டஜி தான். இன்ஃபேக்ட் அந்த விஷயத்தை காங்கிரஸ் பார்ட்டி கூட இவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணல. பட் திமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக, பாஜக எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இந்த ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ்லாம் களத்தில் இறக்குனாங்களோ அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக திமுக அதை பண்ணாங்க. ஸோ ஒரு வகையில் பார்க்கும்போது நிறைய விஷயங்களை பாஜக கிட்ட இருந்து திமுக வேகமாக கற்றுக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது ஓரளவுக்கு. இந்த
இல்லை, அரசியல் நவீன யுகத்தில் இதெல்லாம் வந்து தேவைப்படுது. ஒரு IT wing மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியினுடைய சாதனைகளை எளிமையாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து IT wing இருக்குது. ஸோ இன்னைக்கு செல்போன் பயன்படுத்துறோடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு அறிவார்ந்த மக்களாக எல்லாருமே இயங்கிட்டு இருக்கும்போது அது ஈஸியாக நம்ம கொண்டு போய் கடத்துறோம் அப்படிங்கிற பாயிண்ட்லாம் அவங்க தரப்புல முன் வைக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இப்போ நான் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நான் ஏதோ பெரிய மிஸ்டேக்காக ஏன் சொல்கிறேன்னா மக்களுக்கு இது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். இப்போ நீங்கள் ஹெட்லைன்ஸை மேனேஜ் பண்ணுறீங்கன்னா எனக்கு மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகுது. நீங்கள் தவறான இன்ஃபர்மேஷனை மீடியா வழியாக எனக்கு என் மைண்டில் புகுத்துறீங்க.
கள நிலவரம் வேற ஒன்றா இருக்கும். ஆனால் நீங்கள் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற நம்பரை வந்து என் மைண்டில் செட் பண்ணுறீங்க, டூ பாயிண்ட் ஓ இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தை என் மைண்டில் செட் பண்ணுறீங்க. ப்ளஸ் நீங்கள் பொலிட்டிக்கல் நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா நேச்சுரலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, களத்தில் இருக்கக்கூடிய இஷ்யூஸை ஃபுல்லாத்தையும் மறைக்கிறீங்க. இங்கே கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு இருந்தால் அதை சைலண்ட்டாக பேசாமல் ஓரம் தள்ளிடுறீங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்கன்னா அதை பேசாமல் ஓரம் தள்ளிடுறீங்க. யாருக்கும் யூஸே இல்லாத பொலிட்டிக்கல் இஷ்யூஸை நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் டிபேட்டிங் பாயிண்ட்டாக நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அப்போ எனக்கு பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ராட்டஜி டீம்ஸை களத்தில் இறங்கி நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா உங்ககிட்ட கரப்ட் மணி நிறையா இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ஏதோ பெரிய சூப்பராக நாங்கள் டெக்னாலஜிலாம் சூப்பராக அடாப்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு கார்பரேட்டு கிட்ட போய் ஸ்ட்ராட்டஜி போடுறதுக்காக ஐநூறு கோடி ரூபா தூக்கி போடுறீங்கன்னா அப்போ அந்த பணம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? ஒரு கட்சிக்கு எப்படி ஐநூறு கோடி ரூபா வரலாம்? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பணத்தை அதிகமாக மிஸ்யூஸ் பண்ணுறீங்கன்னா அது எங்கிட்ட இருந்து அந்த பணம் தான், அது சாதாரண மக்கள்கிட்ட இருந்து அந்த பணம் தான். அப்போ பாதிக்கப்படுறது நம்ம தான் அப்படின்றது தான் அது காட்டக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால இதெல்லாம் நான் பிரச்சனையாக ஏன் பேசுறேன்னா இதெல்லாம் நிஜமாவே பிரச்சனை. அவங்க கட்சிக்குள்ள அவங்க கம்ப்யூட்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டும், ஏஐ யூஸ் பண்ணிக்கிட்டும், புது புது டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டும், அதுலலாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. பட் இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு மக்கள் இயக்கம், ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு மக்கள் இயக்கம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகணுமோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்கிறாங்க. ஒரு கார்பரேட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுமோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுறாங்க. கார்பரேட்டுக்கு டிஃப்ரெண்டான ஒரு பிஸ்னஸ் மாடல் இருக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்றதுக்கு. ஸோ அந்த ஸ்டைலில் இவங்க ஃபங்க்ஷன் ஆகுறாங்கன்னா அதுக்கு ஃபண்ட்ஸ்லாம் எங்கேருந்து வருது? ஸோ இது நமக்கு சிக்கல் இல்லையா? இவங்க மணி ட்ரிவனாக போக போக மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அதிகப்படியா.
திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓலாம் கிடையாது, அதிமுக தான் வந்து ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு. அதிலும் குறிப்பாக திமுக அணிக்கு பெரிய ஓவா வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ நமக்கு தெரியல யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்ற விஷயம். எலெக்ஷன்ஸ் வந்தால் தான் நமக்கு தெரியும். பட் நான் பார்த்த அளவில் அதிமுக லேஸ்லலாம் விட்டுற மாட்டாங்கன்னு தான் தோணுது. டஃப்பான ஃபைட்டாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபைவ் வே ஸ்பிளிட்டாக இருந்தது. ஒரு சைடில் திமுக, இன்னொரு சைடில் அதிமுக, அப்புறம் பாஜக, என்டிகே, டிவிகேன்னு எல்லாம் பிரிஞ்சிருந்தாங்க. அப்போ ஐந்து முனையா ஐந்து முனை போட்டியாக இருக்கும்போது சில சிக்கல்கள் வரலாம், திமுகவுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற சூழல் இருந்தது. இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நேரோ ஆகுது. இப்போ இரும இப்போ பாஜகவும் அதிமுகவும் இப்போ சேர்ந்துட்டாங்க. ஸோ அவங்க சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் பார்த்தோம்னா கணிசமாக அது கன்சாலிடேட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு இருந்த அளவுக்கு இப்போ ஈஸியான ஒரு சூழலில் அதிமுக அலையன்ஸும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ திமுகவுக்கு இது டெஃபினட்டாக கேக் வாக் கிடையாது. அந்த வகையில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இது வரப்போகுது அப்படின்ற விஷயம். பட் இவங்க திமுக காரங்க அந்த கேம்பெயின் பண்ணுறாங்க இல்லையா, நாங்கள் ஏதோ ரொம்ப பலமாக இருக்கோன்ற மாதிரி, அப்படிப்பட்ட பலம்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்தளவில் லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல திமுக இன்னைக்கு உள்ளதே ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. பார்க்கும்போது நம்பர்ஸை பார்க்கும்போது நிறைய சீட்ஸ் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், நிறைய ஓட் ஷேர்லாம் வந்த மாதிரி இருக்கும். பட் அதை தாண்டி ஒரு இன்ஸ்டிடியூஷனாக ஒரு பார்ட்டியாக திமுக பலவீனப்பட்டிருக்காங்க. திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. திமுகன்ற அந்த பார்ட்டி மெக்கானிசமே வீக் ஆயிருச்சு. யங்ஸ்டர்ஸ் அவங்களால அட்ராக்ட் பண்ண முடியல, நல்ல ஸ்பீக்கர்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியல, நல்ல லீடர்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியல. ஸோ திமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதனால அவங்க இதெல்லாம் ஒரு மீடியா கேம்பெயின் தான், நாங்கள் ஏதோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு இமேஜை தான் கிரியேட் பண்ணுறாங்களே தவிர களத்தில் அவங்களுக்கும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டஃப்பான ஒரு ஃபைட்டாக தான் இருக்கும்.
சமீபத்தில் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்ற பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜக கூட்டணிக்கு அதிமுக போனதால அதிமுகவுக்கு பெரிய லாஸ் இருக்கு, திமுக அணிக்கு பயணம் பாருங்க இன்னும் பல கட்சிகள் வந்து சேரும் அப்படிங்கிறதுல வந்து குறிப்பிட்டிருக்காரு, சேரலாம் அப்படிங்கிறதும் குறிப்பிட்டிருக்காரு. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு? ஏற்கனவே அங்க கிட்டத்தட்ட கேட் அடைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவு கட்சிகள் வந்து அவ்வளவு நிரம்பி வளைஞ்சிருக்காங்க, இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். மனோ தங்கராஜும் இப்படி சொல்றாரு அப்படின்னா இன்னும் பல கட்சிகளை இழுக்க திமுக எதுவும் பிளான் பண்ணுதான்?
இல்லை, முதல்ல எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, ஓகே பாஜக அதிமுகவோட சேர்ந்தது அதிமுகவுக்கு பின்னடைவு அப்படின்றது அவங்க பாயிண்ட்டு.
ஓகே,
ஏன் அதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க எல்லா இடத்துலையும்? அது நல்லது தானே உங்களுக்கு. பாஜகவோட அதிமுக சேர்ந்தா உங்களுக்கு தானே நல்லது. அப்போ உங்க உங்க கணக்குப்படி உங்களுக்கு நல்லது தானே, சந்தோஷமா உட்காந்து வேலை பார்க்க வேண்டியதானே. எதுக்கு அதை போட்டுக்கிட்டு பாஜகவுக்கு அதிமுகவுக்கு பின்னடைவு அதிமுகவுக்கு பின்னடைவுனே சொல்லிட்டு இருக்கணும்? அதுல என்ன இருக்கு? இல்லை கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாமே. ஆக்சுவலாக நான் அது பின்னடைவுன்னு நான் பார்க்கல. இப்போ ஏதோ அதிமுகவுக்கு வேற வழியே இல்லாமல் அழுத்தங்கள் அழுத்தங்களின் காரணமாக அவங்க இந்த கூட்டணி வச்சாங்கன்னுலாம் சொல்றாங்க இல்லையா, அதுலலாம் எந்த உண்மையும் கிடையாது. அதிமுக பாஜகவோட போய் கூட்டணி வைக்கிறாங்கன்னா அது ரெண்டு பேருக்குமே லாபகரமான ஒரு விஷயம்தான். அதிமுக தனியாக கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தோக்க போகிறாங்க. ஏன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் நாலாக ஸ்பிளிட் ஆகுது. பிஜேபி, ஏடிஎம்கே, என்டிகே, டிவிகே நாலாக ஸ்பிளிட் ஆகும்போது டெஃபினட்டாக அது ஈஸியாக திமுகவுக்கு அட்வான்டேஜாக போய் முடிஞ்சிடும். ஸோ அதிமுக ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணுன்ற புள்ளியில தான் அவங்க பாஜகவோட கை கொடுக்குறாங்க. அதிமுக கூடிய பொலிட்டீஷியன்ஸ்லாம் ஷ்ரூடான பொலிட்டீஷியன்ஸ். ஸோ அதனால அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கரெக்டாக அதெல்லாம் நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. ஆனால் ஷ்ரூடான பொலிட்டீஷியன்ஸ் அவங்க. அரசியல் கணக்கு என்ன, களம் என்னன்றது தெரியும். அதை பிளான் பண்ணி தான் பாஜகவோட கை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பாஜகவுக்கும் அதிமுக தேவை இருக்கு. அவங்க டுவெண்ட்டி ஃபோரில் நினச்ச அளவுக்கு ஈஸியாக வின் பண்ண முடியல. ஸோ டுவெண்ட்டி நைனில் கண்டிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சீட்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். அந்த கட்டாயம் பாஜகவுக்கும் இருக்குது. ஸோ அதனால ரெண்டு பேருமே நமக்கு இது நல்லது அப்படின்றதுக்காக தான் அவங்க சேர்றாங்க. இது ஏதோ ஃபோர்ஸ் பண்ணிப்பட்டு சேர்க்க ஃபோர்ஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணியாக நான் பார்க்கல.
இல்ல கட்டாய திருமணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி விமர்சிக்கிறாங்க திமுக தரப்பு.
அது டெஃபினட்டாக கிடையாது. அதான் நான் சொன்னேன்ல, அதில் எந்த லாஜிக்கும் இல்லை. தனி தனியாக போனால் இப்போ தனியாக போனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிமுக தோப்பாங்க.
பாஜகவோட சேர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு வின்னிங் பாசிபிலிட்டி கொஞ்சம் அதிகமாகுது.
ஆனால் தொடர்ந்து மூணு தேர்தலில் ஜெயிச்சும் திமுகவுக்கு சற்று அச்ச உணர்வு இருக்குதா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தனா?
கண்டிப்பா அச்ச உணர்வு இருக்கு. அதனாலதான் இதை பேசிக்கிட்டே இருக்காங்க. பாஜகவோட சேர்ந்து அவங்க தோத்துருவாங்கன்னு ஏன் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு? அது காரணம் அது பயத்துல இருந்து வர்றதுதான். நீங்க கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்கன்னா அதை பேசிக்கிட்டே இருக்க மாட்டீங்க. ஒரு எதிரி உங்க எதிரி தப்பு பண்ணும்போது நீங்க அமைதியா இருப்பீங்க, அவன் தப்பு பண்றேன்னு வேடிக்கை பார்ப்பீங்க. உங்களுக்கு பயம் இருந்தாதான் இந்த மாதிரி அதை பேசிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க பிரச்சாரம் பண்ணல முயற்சி பண்றீங்க, நிஜமாவே அவன் தப்பு தான் பண்றான்னா நீங்க சைலண்டா உட்காந்து வேடிக்கை தானே பார்க்கணும். பரவாயில்ல நம்ம எதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கான், உட்காந்து வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அதை பண்ணாம இதை ஏன் பண்றாங்கன்னா அவங்க கொஞ்சம் பயத்துல தான் இருக்காங்க. அது காரணம் என்னன்னா டுவெண்ட்டி ஒன்னுக்கும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. டுவெண்ட்டி ஒன்ல ஏடிஎம்கேவுக்கு டபுள் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுகவுக்கு இப்ப பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. டுவெண்ட்டி ஒன்ல இபிஎஸ் வீக்கா இருந்தார், அவர் பார்ட்டி அவரோட ஃபுல் கண்ட்ரோல்ல இல்ல, ஒரு லீடரா அவர் வீக்கா இருந்தார். டுவெண்ட்டி சிக்ஸ்ல இபிஎஸ் ஒரு லீடரா எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டார். அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன்ல பாஜகவோட ஓட் ஷேர் ரொம்ப கம்மியா இருந்தது. டுவெண்ட்டி சிக்ஸ்ல பாஜகவோட ஓட் ஷேர் வந்து பெரிய லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால டுவெண்ட்டி ஒன்ல அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சாங்க, தோத்துட்டாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸும் தோப்பாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது, அது கேரண்டி கிடையாது. டுவெண்ட்டி ஒன்னுக்கும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கும்னு நான் சொல்லல, அது எனக்கு தெரியல.
ஓகே.
ஆனா அவங்க டஃபா ஃபைட் பண்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குன்னு பாக்குறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு நமக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.